என்னங்க உங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வரல, கடையில சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
நான் சாப்பிட்டு வந்துட்டேம்மா, நீ சாப்பிடு நீ சாப்பிடு.
சரி சரி.
சமைக்கவே மாட்றா. காலைல ஆச்சுன்னா இட்லி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டுறா, மதியானம் ஆச்சுன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுறா, நைட் ஆச்சுன்னா பக்கத்து வீட்டில் போயிட்டு கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் குழம்பையும் சோத்தையும் வாங்கிட்டு வந்து தின்னுறா. அடுப்பே பற்ற வைக்க மாட்றா. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ.
சரி, எவ்வளோ தீ வச்சாலும் பால் பொங்கியே வர மாட்டேது. பால் தராங்களா இல்லை பச்சை தண்ணி தராங்களான்னு தெரியல.
என்னம்மா டீ ரெடி ஆயிடுச்சா? போயிடுறேம்மா.
நானே பால் பொங்கி வர மாட்டேன்னு இருக்கேன்.
என்ன நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறா? பால் பொங்கல்னா அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
என்னடி முட்டை போட்டியா?
போடுறண்டி போடி.
முட்டை போட்டியா இல்லையாடி?
போடுறண்டி போடி.
மதியம் ஆச்சுடி, முட்டை போடு.
போடுறண்டி போடி.
சாயந்தரம் ஆச்சு, முட்டை எங்கடி?
போடுறண்டி போடி.
இருட்டியே போச்சுடி, இன்னுமா முட்டை போடல?
போடுறண்டி போடி.
நாளைக்கு நான் போடுறேன்டி உனக்கு கறி கடையில.
என்னங்க சாத்துக்குடி குழம்பு வச்சிருவா இன்னைக்கு?
தூத்துக்குடி குழம்பு வச்சிருமா. தூத்துக்குடி தூத்துக்குடி கொத்தனார்.
பாட்டு நல்லா தானே இருக்கு, பாடுங்க.
அதுக்கு மேல பண்ண அடல்ட் மூவியோட மோசமா இருக்கும். நீ போய் சாத்துக்குடி குழம்பு வைமா.
சரிங்க, சாத்துக்குடி குழம்பு வச்சிடுறேன். தூத்துக்குடி கொத்தனா.
அடி அந்த ரிலீக்ஸை மறந்து தொலைடி. ஆகா தொத்து நோய் மாதிரி பரவுதே.
என்னங்க இந்தாங்க, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, போய் டீ போட்டு எடுத்துருவாங்க.
நானே இப்பதான் சத்தனாய் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன். வந்து போய் டீ போட்டு எடுத்துருவாங்க. டீ நீ போய் போடுமா போமா.
உனக்கு தலைவலிக்குதுன்னா நான் எத்தனை வாட்டி டீ போட்டு தந்திருப்பேன்.
ஆமா ஆமா.
போடா, போய் டீ போட்டு எடுத்துருவா போ.
ம் சரி சரி சரி.
கறி வாங்கிட்டு வரானே, எங்கேயாவது சின்ன சின்ன பீஸா வெட்டி வாங்கிட்டு வரானா பார்த்தீங்களா? பெருசு பெருசாக வெட்டி வாங்கிட்டு வந்துடுறான். அப்புறம் நான் வேற இங்கே ஒரு வாட்டி கறி வெட்டுற வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கு. இவனை கல்யாணம் பண்ணுறதுக்கு பேசாம ஒரு கறி கடையை வச்சிருக்கலாம்.
ஆரிரோ, ஆராரிரோ, இது கோழியின் தாலாட்டு. பூமியே உடைந்தாலுமே நீ தூங்கிடு பாய் போட்டு.
ஏண்டி, நான் உன்கிட்ட தாலாட்டு கேட்டனா?
உனக்கு எவன்டா பாடுனது?
வேற யாருக்குடி பாடின?
ஓனர.
என்னடா?
உன்னை எவன்டா கூப்பிட்டது?
வேற யாரடா கூப்பிட்ட?
பின்னாடி பாருடா. மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்த மாதிரி எவ்வளவு சகவாசமா தூங்குறான் பாத்தியா? என்ன சார் தூங்கி முடிச்சாச்சா? சாருக்கு பெட் காபி போட்டு கொடுப்பா. என்னடா முறைக்கிற? காவலுக்கு வச்சா நாய், அது காலை தூக்கிட்டு கேட்டுச்சான் பாய்.
போடா.
ஏங்க, இந்த சினிமாக்கும் கல்யாணத்துக்கும் என்னங்க வித்தியாசம்?
இப்போ கேட்டிய சரியான கேள்வி சொல்கிறேன் கேட்டுக்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சினிமாவில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு பிறகு தான் கல்யாணம் நடக்கும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆனால் நிஜத்தில் கல்யாணம் ஆன பிறகு தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும்.
என்னங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாம்ல.
இன்னைக்கு என் பிறந்த நாளுங்க.
அடடே மறந்துட்டோம்ல. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மேற்கொண்டு இவ கிஃப்ட் வேற கேட்பால. இன்னைக்கு உன் பிறந்தநாள் பிள்ள, என்ன வேணா மாமன்ட்டு கேளு, நான் வாங்கி தரேன்.
அப்படியாங்க? இருங்க. என்ன
இரு இரு இரு, கொஞ்சம் இரு, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில சொல்லிவிட்டு நீ என்ன வேணாலும் கேளு, தாராளமாக நான் வாங்கி கொடுக்குறேன்.
சரி கேளுங்க சொல்றேன்.
உன் பிறந்த நாள் எப்பப்போ வரும்?
வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்.
நீ எத்தனை மாதத்தில் பிறந்த?
10 மாசத்துல பிறந்தேன்.
10 மாசத்துல பிறந்த நீயே 12 மாசத்துக்கு ஒரு தடவை பிறந்த நாள் கொண்டாடுறியே, எப்படி?
ஆமால.
கொலை புட்டோம்.
அண்ணா, மான் கறி ஒரு 3 கிலோ போடுங்க.
ஏமா, நம்ம ஊர்ல மான் கறிலாம் போடக்கூடாதுமா, போட்டா ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. மட்டன் இருக்கு, வாங்கிட்டு போய் சாப்பிடு, நல்லா இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு மான் கறி தான் வேணும்.
பாய், அந்த கத்தியை கொஞ்சம் கொடுங்களேன்.
டென்ஷன் ஆயிட்டானே.
உருகி உருகி போனதடி.
என்னடி வெக்கப்பட்டு சிரிக்கிற?
இல்ல, என் மாமா என்ன நினைச்சு பாட்டு பாடுறாரு, அதான்.
கிழிச்சான் அவன், அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் உருகி போச்சுன்னு பாடிட்டு இருக்காண்டி.
உருகி உருகி போனதடி.
பைக்கு பெட்ரோல்ல ஓடுது, காரு டீசல்ல ஓடுது, டிவி கரண்ட்ல ஓடுது. ஆனா நம்ம வாழ்க்கை மட்டும் கடன்லயே ஓடுது.